பாவத்தாலே மானுடனாகி வேதம் புரிந்த சிறை விடுத்தீரோ பரனே.
ஜெபம் பண்ண கடவோம்.
பாதகர் நடுவில் பாவி என் நேசன் பாதகன் போல் தொங்க, யூத பாதகர் பரிகாசங்கள் பண்ணி படுத்திய கொடுமைதனை ஈட்டியால் சேவகன் எட்டியே குத்த இறைவன் விழாவதிலே அவர் தீட்டிய தீட்சை குருதியும் ஜலமும் திரண்டோடுது பார். குருசினில் தொங்கிய குருதியும் வடிய கொல்கதா மலைதனிலே நம் குரு இயேசு சுவாமி கொடுந்துயர் பாவி கொல்லாய் கொண்டு. கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே அவரை துதியுங்கள். யாக்கோபின் சந்ததியாரே, நீங்கள் எல்லோரும் அவரை கனம் பண்ணுங்கள். இஸ்ரவேலின் வம்சத்தாரே, நீங்கள் எல்லோரும் அவர் பேரில் பயபக்தியாக இருங்கள். உபத்திரப்பட்டவனுடைய உபத்திரத்தை அவர் அற்பமாய் எண்ணாமலும் அருவருக்காமலும் தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் இருந்து தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவனை கேட்டருளினார். மகா சபையிலே நான் உம்மை துதிப்பேன். அவருக்கு பயப்படுவதற்கு முன்பாக என் பொருத்தனைகளை செலுத்துவேன். சாந்த குணம் உள்ளவர்கள் புசித்து திருப்தி அடைவார்கள். கர்த்தரை தேடுகிறவர்கள் அவரை துதிப்பார்கள். உங்கள் இருதயம் என்றென்றைக்கு வாழும். பூமியின் எல்லைகளெல்லாம் நினைவு கூர்ந்து கர்த்தரிடத்தில் திரும்பும். ஜாதியுடைய சங்கதியெல்லாம் இந்த சமூகத்தில் தொழுது கொள்ளும். ராஜ்யம் கர்த்தருடையது, அவர் ஜாதிகளை ஆளுகிறவர். இதை அதிகமாக நேசித்து வழி நடத்துகிற பரலோகத்தின் தகப்பனே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆண்டவர் பாராட்டின எல்லா விதமான ஜீவன் சுகம் பலத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்மை துதிப்பதற்காக, உம்மை ஆராதிப்பதற்கு ஆண்டவர் கொடுத்த மேலான தருணங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நாளின் தகப்பனே, நீர் சிலுவையிலே பாடுபட்ட காரியங்களை குறித்து சிந்திப்பதற்காக என்னுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே மனமாற்றங்கள் வேண்டும் என்று சொல்லி விருப்பப்பட்ட பிள்ளைகளாக உம்முடைய வசனத்தின் மூலமாக தொடுதலை உணர்ந்து கொள்ளத்தக்கதாக, உணர்வுள்ள ஒரு ஆராதனை செய்யத்தக்கதாக ஆண்டவர் உதவி செய்வீராக. ஆண்டவரே, சிலுவையிலே மொழிந்த திருவார்த்தைகள் இனிமேலுடைய வாழ்க்கையில் கேட்கும்போது என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவீராக. வந்திருக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. நீங்கள் ஆசீர்வதித்து கொடுக்க ஜெபிக்கிறோம். தொடக்கம் எங்களோடு கூட இருந்து வழி நடத்துவதாக இயேசு வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆராதனைக்கு ஆரம்பமாக நாம் யாவரும் எழுந்து நின்று கீதங்களும் கீர்த்தனைகளே 510வது பாடலை பாடும். சிலுவை சுமந்தோனாக இயேசு உம்மை பற்றுவேன், ஏழை பரதேசியாக மோட்ச வீடு நாடுவேன். கீதங்களும் கீர்த்தனைகளே 510வது பாடல். சிலுவை சுமந்தோனாக இயேசு உம்மை பற்றுவேன், ஏழை பரதேசியாக மோட்ச வீடு நாடுவேன். ஊற்றமேன்மை ஆஸ்தி கல்வி ஞானலோகம் அனைத்தும் அற்ப குப்பை என்று எண்ணி வெறுப்பேனே முற்றிலும்.
உமக்காக பாடுபட்டோன் நஷ்டப்பட மாட்டானே. உமக்கென்று ஜீவன் விட்டோன் சாகா ஜீவன் பெற்றானே. உம்மை வல்ல மீட்பர் என்று சொல்லி நித்தம் பற்றுவேன். கஸ்திப்பட்டும் சாவை வென்று வாடா கிரீடம் பெறுவேன். துஷ்டர் என்னை பகைத்தாலும் நீரே தஞ்சமாகுவீர். கஸ்தி என்ன நேரிட்டாலும் இனி மேன்மை தருவீர். உமதன்பு என்னை தேற்ற துக்கம் பயமில்லை. நாதா உம் பிரசன்னம் நீங்க இன்பம் எல்லாம் துன்பமே. நெஞ்சமே உன் மேன்மையென்னு வரும் செல்வம் நோக்கிப் பார். மோட்ச நன்மை தேடிக்கொள்ளு. உன் சுதந்திரத்தை கா. கொஞ்ச வேளைக்குள் பறந்து இயேசு அண்டை சேருவாய். தேவதூதரோடு இணைந்து என்றென்றைக்கும் துதிப்பாய். ஆமென். பிதா குமார பரிசுத்த நாமத்தினாலே ஆமென். ஜெபம் பண்ண கடவோம். பொதுவான பாவ அறிக்கை நாம் யாவரும் சேர்ந்து அறிக்கையிடுவோம். சர்வ மிகுந்த இரக்கமுள்ள பிதாவே, தப்பி போன ஆடுகளைப் போல உம்முடைய வழிகளை விட்டு வழிவழி அலைந்து போனோம். என் யோசனைகளுக்கும் விருப்பங்களுக்கும் மிகவும் இணங்கி நடந்தோம். உமது பரிசுத்த கற்பனைகளுக்கு விரோதமாய் குற்றம் செய்தோம்.
செய்யாமல் செய்யத்தகாதவைகளை செய்து வந்தோம். எங்களுக்கு சுகமே இல்லை. ஆனாலும் ஆண்டவரே, தேவனே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் மனுஷ பக்தர்களுடைய நிர்வாகங்களாய் எங்களுக்கு இறங்கும். தப்பி எங்கள் மேல் பொறுமையாயிரும். பாவித்த துக்கப்பட எங்களை சீர்படுத்தும். மிக முக்கிய பிதாவே, உம்முடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகும்படி நான் இந்த பக்தியும் நீதியும் திறந்த பிள்ளாய் வர இயேசு கிறிஸ்து எங்களுக்கு கிருபை செய்தருளும். ஆமென். தேவனே, எப்பொழுதும் இரக்கம் செய்கிறதும் மன்னிக்கிறதும் உங்கள் சுபாவமும் லட்சணமாக இருக்கிறதுனால் எங்கள் தாழ்மையான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொண்டு எங்கள் பாவங்கள் சங்கங்களை கட்டுண்டவர்களாயினும் மிகுந்த இரக்கத்தினாலே எங்களை கட்டவிழ்த்து விடுதலையாக்க வேண்டும் என்று எங்கள் மத்தியஸ்தரும் எங்களுக்காக பரிந்து பேசுகிறவருமாகிய இயேசு கிறிஸ்து மகிமை உண்டாக வேண்டிக் கொள்கிறோம். பரமண்டலத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுவது போல பூமியிலையும் செய்யப்படுவதாக. எங்கள் அப்பத்தை எங்களுக்கு இன்று தாரும். எங்களுக்கு நம்ம மன்னிக்கிறது போல எங்கள் குற்றங்களை எங்களுக்கு மன்னியும். எங்களை சோதனைக்குள் பிரவேசிக்க பண்ணாமல் தீமையினின்று ரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யமும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே. ஆமென். ஆண்டவரே, எங்கள் உதடுகளை திறந்தருளும். தேவனே, எங்களை ரட்சிக்க விரைவாய் வாரும். பிதாவுக்கும் குமாரனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. கர்த்தரை துதியுங்கள். முறை முறையாய் வாசிப்பதற்காக தெரிந்து கொள்ளப்பட்ட சங்கீதம், சங்கீதம் 31, வசனங்கள் 1 முதல் 24 முடிய. முறை முறையாய் வாசிப்பதற்காக தெரிந்து கொள்ளப்பட்ட சங்கீதம், சங்கீதம் 31, வசனங்கள் 1 முதல் 24 முடிய. கர்த்தாவே, உம்மை நம்பி இருக்கிறேன், நான் ஒரு காலும் வெட்கம் அடையாதபடி செய்யும். உமது நீதி நிமித்தம் என்னை விடுவியும். என் கன்மலையும் என் கோட்டையும் நீரே. உமது நாமத்து நிமித்தம் எனக்கு வழிகாட்டி என்னை நடத்தி அருளும். உமது கையில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன். சத்தியபரனாகிய கர்த்தாவே, நீர் என்னை மீட்டுக் கொண்டீர். உமது கிருபையிலே களிகூர்ந்து மகிழுவேன். நீர் என் உபத்திரவத்தை பார்த்து என் ஆத்ம வியாகுலங்களை அறிந்திருக்கிறீர்.
எனக்கு இரங்கும் கர்த்தாவே, நான் நெருக்கப்படுகிறேன். துக்கத்தினால் என் கண்ணும் என் ஆத்துமாவும் என் வயிறும் கூட போயிற்று. என் சத்துருக்களாகிய யாவர் நிமித்தமும் நான் என் அயலாருக்கு நிந்தையும் எனக்கு அறிமுகமானவர்களுக்கு அருக்களிப்புமானேன். வீதியிலே என்னை கண்டவர்கள் எனக்கு விலகி ஓடி
போனார்கள். அநேகர் சொல்லும் அவதூறை கேட்டேன். எனக்கு விரோதமாக அவர்கள் ஏகமாய் ஆலோசனை பண்ணுகிறதினால் திகில் என்னை சூழ்ந்து கொண்டது. என் பிராணனை வாங்க தேடுகிறார்கள். என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது. என் சத்துருக்களின் கைக்கும் என்னை துன்பப்படுத்தின கைக்கும் என்னை தப்புவியும். கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிட்டேன், நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். துன்மார்க்கர் வெட்கப்பட்டு பாதாளத்தில் மௌனமாய் இருக்கட்டும். உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுபுத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவருக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரிதாய் இருக்கிறது. கர்த்தர் அரணான நகரத்தில் எனக்கு தமது கிருபையை அதிசயமாய் விளங்க பண்ணினபடியால் அவருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, எல்லோரும் அவரில் அன்பு கூருங்கள். உண்மையானவனை கர்த்தர் தற்காத்து இடும்பு செய்கிறவனுக்கு பூரணமாய் பதில் அளிப்பார். பிதாவுக்கும் குமாரனுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலும் இப்பொழுதும் எப்பொழுதுமான சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமென். யாவரும் அமர்ந்து கொள்ளுங்கள். வேத பாடம் வாசிக்க கேட்போம்.
வாசிக்க வேண்டிய வேத பாடம் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 53ஆம் அதிகாரம் முதலாம் வசனம் முதல் 12ஆம் வசனம் வரை. ஏசாயா 53ஆம் அதிகாரம் முதலாம் வசனம் முதல் 12ஆம் வசனம் வரை அடங்கியுள்ள தேவனுடைய வார்த்தையை கேளுங்கள்.
எங்கள் மூலமாய் கேள்விப்பட்டதை விசுவாசித்தவன் யார்? கர்த்தருடைய புயம் யாருக்கு வெளிப்பட்டது? இளங்கிளையைப் போலவும் வறண்ட நிலத்திலும் துளிர்க்கிற வேரைப் போலவும் அவனுக்கு முன்பாக எழும்புகிறார். அவருக்கு அழகும் இல்லை, சௌந்தரியமும் இல்லை. அவரை பார்க்கும்போது நாம் அவரை விரும்பத்தக்க ரூபம் அவருக்கு இல்லாதிருந்தது. அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாடனுபவிக்கிறவருமாயிருந்தார். அவரை விட்டு நம்முடைய முகங்களை மறைத்து கொண்டோம். அவர் அசட்டை பண்ணப்பட்டிருந்தார், அவரை எண்ணாமல் போனோம். மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரம நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாயிரோம். நாம் எல்லாரும் ஆடுகளைப் போல வழிதப்பி திரிந்து அவனவன் தன் தன் வழியிலே போனோம். கர்த்தரோ நம்ம எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விழப்பண்ணினார். அவர் நெருக்கப்பட்டும் ஒடுக்கப்பட்டும் இருந்தார். ஆனாலும் தம்முடைய வாயை அவர் திறக்கவில்லை. அடிக்கப்படும்படி கொண்டு போகிற ஒரு ஆட்டுக்குட்டியைப் போலவும் தன்னை மயிர் கத்திரிக்கிறவனுக்கு முன்பாக சத்தமிடாது இருக்கிற ஆட்டைப் போலவும் அவர் தம்முடைய வாயை திறவாதிருந்தார். இடுக்கண்ணிலும் நியாயத்தீர்ப்பிலிருந்து அவர் எடுக்கப்பட்டார். அவருடைய வம்சத்தை யாரால் சொல்லி முடியும்? ஜீவனுள்ளவருடைய தேசத்திலிருந்து அறுப்புண்டு போனார். என் ஜனத்தின் மீறுதல் நிமித்தம் அவர் வாதிக்கப்பட்டார். துன்மார்க்கரோடு அவருடைய பிரேத குழியை நியமித்தார். ஆனாலும் அவர் மரித்தபோது ஐஸ்வர்யவானோடு இருந்தார். அவர் கொடுமை